நம்ம ஊர் ரியல் எஸ்டேட்டில் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஏற்காடுங்க. லேக்கிலேருந்து கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளதுங்க இந்த இடம். சூப்பரான ஒரு இடம்னு சொல்லலாம். நம்ம பஸ்ஸு போகிற பஞ்சாயத்து ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு இரநூறு மீட்ரு உள்ளங்க. அற்புதமான ஒரு லேண்டு, விவசாய லேண்டு. நல்லா சில்வர் மரம், காஃபி, மிளகு இந்த மாதிரி உள்ள ஒரு இடங்க. ரொம்ப நாளாக தோட்டம் வாங்கணும் அப்படின்னு நினச்சவங்களுக்கு ஒரு பதினேழாயிரம் சதுரடிங்க, நாற்பது சென்ட்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான இடம் வந்திருக்கு. இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பரை கால் பண்ணுங்கள். மற்ற தகவல் எதாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள். இல்லை ஏற்காட்டில் உங்களுக்கு வீடு இல்லை வீட்டு மனைகள் இல்லை சின்ன சின்ன ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு சதுரடி இடம் வேணாலும் கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். லேக்கிலேருந்து கரெக்டாக அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் இருக்குங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். ஓகே, thank you. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.